அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விடயம் குர்ஆனில் இருக்கக்கூடிய சஜதா திலாவத் வசனங்களுக்கு சஜதா எப்படி செய்யணும் அப்படிங்கிறது. குர்ஆனில் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் இந்த வசனங்கள் ஓதும்போது சஜதா செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு. இதை சஜதா திலாவத் அப்படி என்று சொல்கிறோம். இந்த மாதிரி சஜதா திலாவத் செய்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுன்னாவாக இருக்கு. இந்த சஜதா திலாவத் வசனங்கள் பொறுத்த வரைக்கும் நாம் அதை ஓதும் போதும் இல்லை ஒருத்தர் ஓதி நாம் அதை கேட்கும் போதும் இது நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு. குரு அல் குர்ஆனில் மொத்தம் நமக்கு பதினாலு இடங்களில் இந்த சஜிதா திலாவத் அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. இந்த சஜதா திலாவத் நாம் செய்யும் போது உழுவுடன் இருக்கணும் அப்படின்னும் கிபிலாவை முன்னோக்கணும் அப்படின்னும் தொழுகை மாதிரி இரண்டு சஜதாக்கள் செய்யணும் அப்படின்னும் அல்லது தொழுகை மாதிரி ருக்கு நிலை இருக்கணும் அப்படின்னும் அவசியம் கிடையாது. எப்படி நாம் சஜதா திலாவத் செய்யணும் அப்படின்னா, சஜதா திலாவத் செய்கிறேன்னு மனசால நியத் செஞ்சுட்டு அல்லாஹு அக்பர் அப்படின்னு நாம் சஜதாவுக்கு போய் சஜதா வஜிஹலில்லதி ஹலக்கஹு வசக சம் அஹு வபசரஹு ஃபி ஹவுலிஹி வஹுவதிஹி ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஷனுல் ஹாலிகீன். அல்லாஹு அக்பர் அப்படின்னு நாம் சஜதாவுல இருந்து எழும்பிட்டோம் அப்படின்னா சஜதா திலாவத் முடிஞ்சிடும். இந்த சஜதா திலாவத் நாம் செய்தது கட்டாய கடமை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில காலங்களில் இந்த சஜதா திலாவத் செஞ்சு இருக்காங்க. இன்னும் சில இடங்கள்ல செய்யாமலும் இருந்திருக்காங்க. இதை இரண்டுமே பின்பற்றுவது சுன்னாவாகும். சஜதாவின் போது ஓத வேண்டிய துவா: சஜதா வஜிஹலில்லதி ஹலக்கஹு வசக சம் அஹு வபசரஹு ஃபி ஹவுலிஹி வஹுவதிஹி ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஷனுல் ஹாலிகீன். சஜதா வஜிஹலில்லதி ஹலக்கஹு வசக சம் அஹு வபசரஹு ஃபி ஹவுலிஹி வஹுவதிஹி ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஷனுல் ஹாலிகீன். இதனுடைய பொருள், எனது முகம் அதனை படைத்து தனது ஆற்றலாலும் சக்தியாலும் அதன் காது, கண், புலன்களுக்கு வழி அமைத்து கொடுத்து இறைவனுக்கு சஜதா செய்து விட்டது. படைப்பாளர்களில் மிகச்சிறந்தவனாகிய அல்லாஹ் பாக்கியமுடையவன். ஆதாரம் திர்மிதி, அஹ்மத். வார்த்தையில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தையும் வழிகாட்டுதலில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினதும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.